அப்படியே கும்பிடுவோம். ஆண்டவா ஆண்டவா ஈஸ்வர கங்காரையும் புத்திரனே வேண வகுத்தோனே விருச்சலியும் வாகனமே கரிமுக பிள்ளையாரே தொந்தி சரிந்தோனே என் சிந்தையும் ஆடாமே சிரச விட்டு கீழிறங்க வேணும். இந்த கால பொழுதுலையிடா கால பொழுதுலையிடா மண்டையும் நான் வணங்கி மலையும் தஞ்ச முன்னே எல்லையும் நான் வணங்கி எசமாறும் போற்றி செய்தேன். என் பட்ட கட்ட மேடேறியும் பார்த்தும் கதை சொல்ல வந்த கருத்தால் இது ரொம்ப வேணும். நான் குருவே குருவுன்ன அவர் பாதமும் நான் பணிந்தேன் அவர் பாதமும் தஞ்ச முன்னே எந்த திருப்பதி திருமலை ஆண்டாரும் பாதமும் சிரசிலும் நான் கொண்டேன். என் தல்லா கிழவனுலாதா கிழவன் பண்டாரமா கிழவனும் கிழவியும் பாதம் பணிந்தேன் பண்படையும் நான் பணிந்து. என் பாட்டன் கிழவன் ஆண்ட சாமி 21 சாமியும் சூழ கரைய விட்டு சுடல கரை மேட்ட விட்டும் கிளைய வேணும். என் பிறப்பிலும் குடியிருந்த என் பிறப்பிலும் குடியிருந்த ஆண்டி மகனே அருந்தவசி பண்டாரம் சாம்ப பரதேசி சன்னாசி ஆண்டியும் உன் பாதமும் தஞ்ச முன்னே. நம்ம பாட்டங்கிழவனும் மெய்த்த பண்ண மாட்டுக்கும் காவலாளி திரும்ப வேணும். பால்பானைக்கு சொந்தக்காரியும் குலவ சத்தம் போட வேணும். என் கட்டைக்கு அதிகாரி உத்தமியான் பத்தினி திரும்ப வேணும். என் போத வரிகால பாச்ச கரடியிலோ 16 அடி வேங்கையிலோ மதல கிருக்கனுலோ ஏழு கும்பங்கல்லுலோ செங்கரணி சூட்டானும் பறக்குதுடாம்.
எங்காரான ஓரான கள்ள மதையான கருங்கு சிங்கியும் வெள்ளான தொடவருத்த வெள்ளானையும் திரும்ப வேணும். இது எப்படி?